இந்த அதிகாலை எந்திரிச்சு நாம் எந்த வேலையை துவக்கினாலும் தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலங்கள் மூன்றாண்டு காலங்கள் ஒரு வேலையை பாருங்க, அந்த வேலையை அற்புதமாக வேலை செய்யும். எத்தனையோ காலகட்டத்தை கடந்து போகும், எத்தனையோ நண்பர்களை நமக்குள்ளே இழுத்து கொண்டு வரும், எத்தனையோ விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் நம்மளால் பாத்திர முடியும், முடிச்சிட முடியும். அவ்வளவு விஷயங்களை இந்த அதிகாலை நேரம் தரும். தொடர்ந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த அமைதியான அதிகாலை பொழுதுல கீழே பூமியை நோக்கி வரும். அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டினாலும் கிடைக்கும், எந்த செயலை செய்தாலும் வெற்றியடையும், எதை நோக்கி பயணம் செய்தாலும் அந்த பயணம் வெற்றியடையும். எந்த நோக்கத்துக்காக இந்த நேரத்தில் இந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலை சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. எல்லா ஆலயங்களையும் அந்த அதிகாலை நேரத்தில் அந்த பூஜை செய்கிறது. வீடுகளில் அந்த வீட்டில் அதிகாலையில் எந்திரிச்சு நாம் செய்யக்கூடிய வழிபாடும் சரி, ஒரு பரிபூர்ணமான வளர்ச்சியை தரும். அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். இப்படி பல வகையில் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. மனசில் எடுத்துக்கிற வேண்டிய விஷயம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் நினைக்கிறோம், அந்த அதிகாலை நேரங்களில் நான் எந்திரிச்சு செயல்பட்ட விஷயங்கள், அப்போது எனக்காக நடந்த விஷயங்கள், அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ சிறப்பாக போச்சுங்கிறத இன்னைக்கு கூட நினச்சி பார்க்குறேன். அதிகாலையில் இப்போதாவது நமக்கு இவ்வளவு தெளிவுகள் கிடைச்சிருக்கு. எவ்வளவோ பேர் நம்மளுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காங்க, எத்தனையோ பேர் நமக்கு நம்ம விஷயங்களை சொல்கிறதுக்கு இருக்காங்க. அப்போல்லாம் இல்லை. அப்போ அந்த வயசான காலத்தில் கூட எவ்வளவு லேட்டாக படுத்தாலும் தூங்கினாலும் நம்மளை உசுப்புவாங்க காலையில், அதிகாலையில். அல்லது நம்மளை உசுப்பாட்டாலும் அப்பா அம்மா காலையில் எந்திரிச்சு இந்த வேலையை பார்க்க போவாங்க. ஒரு பெரியவர் இருந்தார், மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு என்ன தெரியும், ஒன்றுமே தெரியாது. அப்போ எந்திரிச்சு குளிச்சுட்டு பட்டை அடித்து சாமியை கும்பிட்டுட்டு மூன்றரை மணிக்கு ஏர் பூட்டிட்டு அவருடைய வயலுக்கு போயிடுவார்.
அவர் மாட்டை பற்றி அந்த ஏரோட்டத்துக்கு போகும்போது அந்த கலப்பை கீழே உரசிக்கிட்டே போகும் இல்லையா, அந்த சவுண்டு கேட்டு அந்த ஊரே எந்திரிக்கும். அதுக்கு முன்மாதிரியாக இருந்தவர் அந்த பெரியவர். நாங்கள் பள்ளிக்கூடம் போகும்போது அவர் வய வழியாக தான் போவோம். அப்போ அவர் அந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் ஆறு மணி ஆறரை ஏழு மணிக்கெலாம் அவர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணுங்கிறதுக்காக நாங்கள் அதிகாலையிலே போயிடுவோம் ஹைஸ்கூலுக்கு போகிறது. அந்த காலை பொழுதில் அந்த மிளகாய் தோட்டத்தில் உள்ள புல்லெல்லாம் பிடிங்கிட்டு இருப்பார். போயிட்டு மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு சித்திரை மாதம் வை சுட்டரிக்கிற வெயிலாக இருக்கும். அந்த வெயிலில் நாங்கள் அரை பள்ளிக்கூடம் விட்டு சனிக்கிழமை வருவோம். பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கெல்லாம் சரியான வெயில். அந்த வெயிலில் தலையில் துண்டை போட்டுட்டு அப்போதும் களை அரிச்சிட்டு இருப்பார், களை வெட்டிட்டு இருப்பார். ஆச்சரியமாக இருக்கும். அவர் ரொம்ப ஆண்டுகள் இருந்தார். எழுபது எண்பது வயசு வரை நல்ல நடமாட்டத்திலே இருந்தார். நல்ல உழைப்பாளியும் கூட. அவரை பார்த்துட்டு, ஐயா தாத்தா உங்களுக்கு வந்து வெயில் போடலையா, ஏன் இந்த வெயிலில் இருக்கேன்னு. வெயிலை பார்த்தோம்னா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனம் வந்துச்சுன்னா இந்த உடம்பு உழைக்கணும்னு ஆசை விட்டு போயிடும். இந்த ஆசை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கான உணவுகள் கிடைக்காது. எப்போதும் உழைப்பு இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வம் இருக்கணும். அந்த செல்வம் வத்தி போகிறதுக்கு காரணம் நாம் உழைக்கிறதுக்கு போடுற சோம்பேறித்தனம் பாரு. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச அனுபவத்தில் வந்த விஷயங்கள் தான் இது. இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல என்ன விஷயம் நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நிச்சயமாக இருக்கு.